அரசி வந்து சோகத்தோட கட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ அவங்க மீனா வராங்க. என்ன அரசி என்ன ஆச்சுது அப்படிங்கும்போது, இல்லை நீ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி உனக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு வேணுமான்னு கேட்கும்போது, இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடி அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு மீனா போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அரசி வந்து தனக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற அந்த புடவையெல்லாம் பார்த்துட்டு இருக்கவும் அங்கே சுகன்யா வராங்க. வந்ததுமே கதவை மூடுறாங்க. எதுக்காக கதவை மூடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அரசி கேட்கும்போது, இங்கே பாரு அரசி, அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா அந்த வீட்டில், இப்போ நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு தான் வாரேன் அப்படிங்கவும், இங்கே பாருங்க அந்த வீட்டில் என்ன நடந்தாலும் சரிதான் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஒரே ஒரு தடவை நான் பேசுறதை கேளு அப்படிங்கும்போது, நீங்கள் என்ன பேசினாலும் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அரசி கோபத்தோட சொல்லவும், இங்கே பாரு உன்கிட்ட வந்து குமார் வந்து ஒரு தடவை பேசணும்னு சொல்லிட்டு இருக்கான், நீ அவங்ககிட்ட ஒரு தடவை பேச அப்படிங்கும்போது, குமார்கிட்ட நான் எதுக்காக பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ இதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே பார்க்குறாங்க. பார்த்ததுமே அரசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா குமாரோட நெருக்கமாக வந்து அரசி இருக்கிற மாதிரிக்கு ஃபோட்டோ இருக்குது. இது நான் கிடையாது, நான் இப்படிலாம் ஃபோட்டோ எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், அவங்க கூட 4-5 தடவை நான் பேசியிருக்கிறேன், 2-3 தடவை நான் வெளியே தனியாக சந்திச்சிருக்கிறேன், அவ்வளோதானே தவிர மற்றபடி இந்த ஃபோட்டோலாம் நான் எடுத்ததே கிடையாது, இது அவனே வந்து இந்த மாதிரிக்கெலாம் பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், அது வந்து அவனுக்கு தெரியும், ஆனால் பார்க்கப்பட்டவங்களுக்கு தெரியுமா என்ன, நீ என்ன இருந்தாலும் சரிதான், நீ பண்ணினது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படிங்கும்போது, நீங்கள் தானே அவனை சந்திக்கிறதுக்காக என்னை கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு அரசி சொல்லவும், இங்கே பாரு, நீங்கள் 2 பேரும் லவ் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த 2 குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினச்சி தான் நான் நல்லது தான் பண்ணினேன், அது இந்த இப்படிலாம் வந்து முடியும்னு சொல்லி எனக்கு என்ன தெரியும், இங்கே பாரு குமார் வந்து உங்ககிட்ட ஒரு தடவை பேசணும்னு சொல்கிறான், அது மட்டும் நீ பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே குமார் வந்து ஃபோன் பண்ணவும் உடனே வந்து இந்த அரசி பேசுன்னு சொல்லிக்கிட்டு நான் யாராவது வாராங்களான்னு பார்க்குறேன்னு சொல்லி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா அரசி வந்து குமார்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, நான் உன் கூட எப்போ இந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்தேன், இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் எங்கள் வீட்டாருக்கு தெரிஞ்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசி திட்டவும், அப்போ குமார் சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, நான் வந்து யாருக்கு இந்த ஃபோட்டோவை அனுப்பணுமோ அவங்களுக்கு அந்த ஃபோட்டோவை அனுப்புவேன், எல்லா பக்கமும் போஸ்டர் அடித்து ஒட்டுவேன், அதுக்கப்புறம் உன் குடும்பத்தில் உள்ள நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா, இதை உங்கள் அப்பா பார்த்தாருன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா, என்னை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது, ஆனால் உன்னை பற்றி நினச்சியா உன் குடும்பத்தை பற்றி நினச்சியா அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே அரசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு இப்போ உனக்கு என்னதான் வேணும் அப்படிங்கும்போது நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, நான் இதெல்லாம் வந்து இது பண்ணிடுறது அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாங்க. அப்போ குமார் சொல்கிறாங்க, நீ நினைக்கிற மாதிரிக்கு உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்கவே செய்யாது, அப்படி மட்டும் நடக்கணும்னு நினைச்சேன்னா கண்டிப்பாக நான் அந்த போட்டோ வச்சு நான் என்னெல்லாம் பண்ணுவேன்னு தெரியுமா அப்படிங்கவும், அதனால நான் உங்ககிட்ட வந்து பேசணும், அதனால நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்தாகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அரசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. குமார் வந்து ஃபோனை வச்சிடவும் அடுத்து பார்த்தோம்னா ராஜி வராங்க. என்னாச்சு அரசி அப்படின்னு சொல்லி கேட்கும் போதே உடனே சுகன்யா வந்து ஒன்றும் இல்லை அரசி ஏதாவது சாப்பிட்றாளான்னு சொல்லி கேட்டுட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கேட்டுட்டு சுகன்யா வந்து நைஸாக அவங்ககிட்ட வந்து ஃபோனை வாங்கிட்டு போயிருந்தாங்க அரசிகிட்ட இருந்து. அப்போ ராஜிக்கு வந்து சந்தேகம் வருது, அரசியோட முகமே சரியில்லையே, அது இல்லாமல் அந்த சுகன்யாத்த சும்மாவே இருக்க மாட்டாங்க, இவங்க ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க அரசி. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ராஜி வந்து மீனாவை பார்த்து சொல்றாங்க, இங்க பாருங்க அரசிட்ட வந்து சுகன்யா சித்தி ஏதோ தனியா போய் பேசுனாங்க, அதுக்கப்புறமும் அரசியோட முகமே சரியில்லை, என்னமோ நடந்திருக்கு, திரும்பவும் குமார் வந்து ஏதாவது பிரச்சனை பண்றானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜி வந்து மீனா கிட்ட கேட்கவும் உடனே மீனாவும் சொல்றாங்க, ஆமா நானும் கவனிச்சேன், அவளோட முகமே சரியில்லை, அவ பழசை நினைச்சு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா, மற்றபடி ஒன்றும் இருக்காது அப்படின்னு ராஜி கிட்ட வந்து மீனா சொல்லவும் வேற ஒன்றும் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது வேற ஒன்றும் இருக்காது, நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு வந்து அரசியை பற்றி நினச்சி கூட பயம் இல்லை, ஆனால் அந்த சுகன்யா சித்தி சும்மா இருக்க மாட்டாங்க, அவகிட்ட ஏதாவது குமாரை பற்றி சொல்லிட்டு இருப்பாங்களோன்னு சொல்லி தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாண்டியன் வந்து கோமதியை கூப்பிடவும் உடனே கோமதி வராங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நல்லபடியாக முடியணும் கோமதி அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சரவணன் வந்து கேட்குறாங்க, அப்பா சாப்பாட்டுக்கு யாருக்கிட்ட சொல்லட்டும், எத்தனை பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கல்யாணம் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா பாண்டியனுக்கு உடம்பு சரியில்லை ஆன மாதிரி இருக்குது. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா அரசி வந்து தண்ணி எடுத்து கொண்டு கொடுக்குறாங்க. அப்பா உங்களுக்கு ஒன்றா இல்லைல்லப்பா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி வந்து பயப்படுறாங்க, இங்கே பாருங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல, நம்ம வேணா ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போயிட்டு வரலாமா அப்படிங்கும்போது என்ன கோமதி இதுக்கு போய் பயந்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து உங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கோமதி வந்து கொஞ்சம் சோகத்தோடய போகிறாங்க. அப்போ அரசிக்கிட்ட வந்து கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாருடி உங்கள் அப்பாவுக்கு ஒன்றை நினச்சி நினச்சி தான் அவருக்கு இந்த மாதிரிக்கு அவர் இருக்கிறாரு, இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடக்கலைன்னா கண்டிப்பாக அவர் வந்து உயிரே விட்டுருவாரு, அதனால நான் சொல்கிறத கேளு, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், நீ வந்து இந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணியே தான் தீரணும், அந்த குமார் மட்டும் ஏதாவது வாலாட்டுனா நீ என்கிட்ட உண்மையை சொல்லிடு, எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அந்த குமார் ஏதாவது ஃபோன் பண்ணானான்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நீ தனியாக எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லவும் சரிம்மா நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த கல்யாணம் நல்லபடியாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அரசிக்கிட்ட சொல்லிட்டு போறாங்க. அப்போ வந்து அரசி இன்னும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சுகன்யா வந்து அரசிக்கிட்ட கேட்குறாங்க, என்ன அரசி குமார் உங்ககிட்ட என்ன சொன்னா அப்படின்னு கேட்கும்போது இங்க பாருங்க நீங்க தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, உங்களாலதான் இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கும்போது என்ன அரசி சொல்லிட்டு இருக்கிற, என்னால இவ்வளவு பிரச்சனையா, நானா ஒன்னும் குமாரை வந்து சந்திக்க சொன்னேன், நானா நீயும் குமாரும் வந்து லவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்படிலாம் என் மேல பழைய தூக்கி போட்டுட்டு இருக்கிறே அப்படின்னு சுகன்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.